வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு அனைவரையும் அழைக்கிறேன். கருவிகளில் ஏற்பட்ட கொஞ்சம் தாமதத்துக்கு மன்னிக்கவும். நாம் இங்கே பேசுறதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கிற அந்த மௌனத்தை நம்ம மீண்டும் பெறுவதற்காக. எனது எனக்கூடிய அந்த மனதோட பேச்சு தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கு. மனதில் எண்ணங்கள் மாறி மாறி நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல், நான்கிறது ஓட கட்டுப்பாட்டில் இல்லாமல் தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்கிறது தான் இப்போ இருக்கிற சிக்கல். அப்போ எனது என்ற அந்த மனதின் பேச்சை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் அவங்க பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, சும்மா இரு சொல்லற அப்படின்னாங்க. நமக்குள் இருக்கிற அந்த படைப்பாற்றல் தன்மையோட இறை குணங்களோட நாம் சிந்திக்கும் போது, செயல்படும் போது அது சிறப்பான ஒரு நிலையை நமக்கு தரும். படிப்பறிவு, அனுபவ அறிவின் மூலமாக நம்ம கடந்த காலத்தில் அல்லது எதிர்காலத்தில் நினைத்து பேசும்போது, நிலையில் இருக்கும்போது நிகழ்காலத்தில் உள்ள விஷயங்களை மறந்து கடந்த காலத்தில் மாட்டிக்கிட்டு நம்ம சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது வரக்கூடிய விஷயங்கள் துன்பத்தை தரும். அதுதான் அந்த கோபம், வெறுப்பு, பயம், கவலை, பொறாமை, பேராசை, சுயநலம், அறியாமை, இதெல்லாம் வருவதற்கு காரணம் நம்ம நிகழ்காலத்தில் இருக்கிறதுக்கு வாழ்வதற்கு பழகலை அப்படின்னு தான் அர்த்தம். அந்த பழக்கத்தை நம்ம மீண்டும் கொண்டு வர்றதுக்கு பொறுமையாக நம்மளை கவனிக்கணும். நான் அந்த முழுமையோட ஒரு பகுதி என்பதை உணர்ந்து நம்முடைய இயல்பான குணநலன்களை மேம்படுத்தும் போது இந்த மனதோட செயல்பாடுகள் நான் என்ற அந்த இரையாற்றலோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதை நம்ம பழகணும்.
நல்லது நண்பர்களே, நம்ம ஆற்றல் பகிர்தலில் துவங்குவோம். மென்மையாக கண்களை மூடிக்குங்க. உடலையும் மனதையும் தளர்வாக வச்சுக்கோங்க. கொடுக்கும் வாங்கும் தன்மையில் இயல்பாக இருங்க. கவனிங்க. துவங்குவோம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய ஆற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. ஆன்மீகம்ங்கிற பேரில் நிறைய குற்ற உணர்ச்சிகளையும் மன இறுக்கங்களையும் நமக்குள்ள உருவாக்கியிருக்காங்க. அதை உருவாக்கிய மூலவர்கள் சொன்ன வார்த்தைகள் வந்து நமக்கு தவறாக வந்து கையில் கிடைக்குது. ஒரு விஷயத்தை பற்றி ஒரு உபதேசம் நடக்கும்போது அதை கேட்டுக்கிட்டு இருக்க 100 பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, 100 பேர் 100 விதமாக தான் புரிஞ்சுக்கிடுவாங்க ஒரு வார்த்தையை. அதற்கு காரணம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து, ஒவ்வொரு மனநிலையிலிருந்து, ஒவ்வொரு சூழலிலிருந்து அதை அணுகுவாங்க, ஒவ்வொரு தேவையிலிருந்து அணுகுவாங்க. அப்போ அந்த வார்த்தைகள் வந்து முழுமையாக போய் சேராது. இந்த நிலையில் யார்கிட்டையும் எந்த பதிவுகளையும் உருவாக்காமல் தான் சொல்ல வந்த அந்த மௌனத்தை, அந்த மன அமைதியை தனக்குள்ளே இருக்கிற மையத்திலிருந்து தொடர்பு கொண்டு அவங்களுடைய மையத்தை தூண்டிவிடக்கூடிய சான்றோர்களுடைய பேச்சு உள்வாங்கிக்கிறவங்க ரொம்ப குறைவு தான். அந்த தவறுகள் இங்கேயும் நடக்கக்கூடாது. நான் வந்து உங்கள்கிட்ட எந்த பதிவையும் உருவாக்கக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்கேன். அதனால் எனக்கு இந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறது, பயன்படுத்துறதுல கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. பழகிடும். நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகுதியில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. நாளை சந்திப்போம். நன்றி.